நான் அமுக்கரா மற்றும் ஆண்மை குறைபாடு. அமுக்கரா என்பது சித்த மருத்துவத்தில் மிக முக்கியமான மூலிகையாகும். இது உறுதிச் சக்தி, வீரியம் மற்றும் உடல் மன உறுதிக்கு பயன்படுகிறது. ஆண்மை குறைபாடு, மேல் இன்ஃபர்டிலிட்டி சிக்கல்களில் இது பரம்பரையாகவும் சமகால ஆய்வுகளால் உறுதி செய்யப்பட்டு வரும் ஒரு முக்கிய மூலிகை. அறிவியல் ஆதாரங்கள். ஒன்று, விந்து தரம், ஸ்பெர்ம் கவுண்ட் அதிகரிக்கும். விந்து இயக்கம், மோட்டிலிட்டி மேம்படும். விந்து அளவு, சீமன் வால்யூமே அதிகரிக்கும். டோ ஆண்ட்ராஜன்கள் ஹார்மோன் சீரமைப்பு. டெஸ்டோஸ்டெரோன் டெஸ்டாஸ்ட்ரோன் அளவை இயற்கையாக உயர்த்துகிறது. லூடினைசிங் ஹார்மோன் எல்ஹெச் மேம்படும். த்ரீ, ஓக்கிசடைட்டிவ் ஸ்ட்ரெஸ் குறைப்பு. விந்து செல்களில் ஏற்படும் ஆக்சிடேட்டிவ் சேதங்களை குறைக்கும். அமுக்கரா ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டிஆக்சிடென்ட். ஃபோர், மன அழுத்தத்தை குறைத்து ஆண்மையை மேம்படுத்தும். மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் காரணமாக கார்டிசால் கார்டிசால் உயர்வதால் ஆண்மை குறைபாடு ஏற்படுகிறது. அமுக்கரா கார்டிசாலை குறைத்து ஹார்மோன் சமநிலையை நிலைநாட்டுகிறது. முக்கிய ஆய்வுகள். ஆயிரத்தி எழுபத்தி ஐந்து ஆண்களில் விந்து தரத்தில் பெரிதும் முன்னேற்றம் ஏற்பட்டது. விந்து எண்ணிக்கை நூற்றி அறுபத்தி ஏழு பர்சன்ட் உயர்வு. விந்து இயக்கம் ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் உயர்வு. ரெண்டாயிரத்தி முப்பந்தீன் ஹார்மோன் சீரமைப்பும் விந்து தரமும் மேம்பட்டது. ரெண்டு தௌசண்ட் ஒன்பது ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைத்தது. சித்த மருத்துவ பார்வை. சித்தம் இது வீரியத்தை ஊக்குவிக்கும் மூலிகை என்று குறிப்பிடுகிறது. வாத பித்தம் அதிகரிப்பால் ஏற்படும் ஆண்மை குறைபாடுகளில் அமுக்கரா பயனுள்ளதாக பயன்படுகிறது. பொதுவாக கீழ்க்கண்ட மூலிகைகளுடன் சேர்த்து கொடுக்கப்படுகிறது. நாவல் பழம், தண்ணீர் விட்டான் கிழங்கு, இஞ்சி, மிளகு, தேய்மேந்திரன் மற்றும் முடிவுகள். அமுக்கரா ஆண்மை குறைபாடு, மன அழுத்தம், ஹார்மோன் சீர்குறை, விந்து தரம் குறைவு போன்ற பிரச்சனைகளில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது.